Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரம். மாத பலன். ஆடி மாதம் தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பம். விஸ்வாவசு வருஷம் ஆடி மாசத்தினுடைய பலன்களை இப்போ பார்க்குறோம். மேஷம், அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிறது விசேஷம். பொதுவாகவே இந்த மாத கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த ஆடி மாசத்துல பார்த்தீங்கன்னா மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரனுடைய மாற்றத்தை வச்சு தான் நம்ம வந்து மாத கிரகங்களுடைய பலன்கள் சொல்லுவோம். இந்த மாதம் வந்து பதினேழு பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் உண்டான காலகட்டத்தில் உங்களுடைய ராசிநாதன் அஞ்சாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப பெரிய விசேஷம். குழந்தைகள்னால் பெருமை வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இதை தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் கேதுவோட சாரம் பெற்றிருந்த கேதுவோடு சேர்ந்து இருந்தாலும் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த மாட்டார். பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்காது. ஏன்னா லக்னாதிபதியே ஐ மீன் ராசியின் அதிபதியே செவ்வாய் வந்து அஞ்சாம் இடத்துல போய் கேதுவோட சம்மந்தப்படுறது நல்லது. அதுவும் ந தன்னுடைய நட்பு வீடு அப்படின்றதுனால உங்களுக்கு பூர்வ புண்ணிய புத்திர ஸ்தானங்கள் வலுப்பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. இந்த மாசத்துல இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு மேலே பார்த்தாலேயானால், அதாவது இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு மேலே செவ்வாய் மாறுறதுனால புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உடல் நலத்தில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா ஆறாம் இடத்துல வந்து செவ்வாய் போகிறது அந்த அளவு விசேஷத்தை கொடுக்காது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா புதன் நாலாம் இடத்துல இந்த மாசத்துல ஆரம்பிக்கிறார். அதற்கப்புறம் மூணாம் இடத்துக்கு போயிட்டு திருப்பி நாலாம் இடத்துல வர்றார். வக்கரகதி தாண்டி போயிட்டு வர்றார். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல ஏற்கனவே குரு இருக்கிறது ரொம்ப விசேஷம். அதனால வந்து கண்டிப்பாக உங்களுக்கு திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அதாவது திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்கள் இப்போ கல்யாணம் மேரேஜ் ஃபிக்ஸ் எல்லாம் பண்ண வேண்டாம். ஜாதக பரிவர்த்தனை பண்ணிட்டு கொஞ்சம் பொறுமையா இருங்க. ஆவணி பிறக்கட்டும், அப்போ வந்து நிச்சயதார்த்தம் அதெல்லாம் வச்சுக்கலாம். இந்த ஜாதக பரிவர்த்தனை பண்ணிக்கிறதுல தப்பு கிடையாது. இந்த மாசத்துல பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல புதன் போறார். அதாவது குருவும் அங்கே ஐ மீன் சூரியனும் அங்கே இருக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா கடகத்துல சூரியன் இருந்துடுறார். நாலாம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால உங்களுடைய அதாவது இயல்பு வாழ்க்கையில கொஞ்சம் பின்னடைவு இருக்கும். அதோட சுகங்கள் கெடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய சுகங்கள் வந்து நிச்சயமாக கெடக்கூடிய வாய்ப்பும், குழந்தைகள் மூலியமாக உங்களுடைய சுகங்களுக்கு பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா ரெண்டாம் இடத்துல வந்து இந்த மாசத்துல சுக்கிரன் இருக்கிறது. பண வரவிற்கு ப தட்டுப்பாடு இருக்குது. அது பண வரவு நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இந்த மாசத்துல வந்து சனி வந்து உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். தொழிலில் மாற்றங்கள் இருக்கும். தொழிலில் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த மாதம் ஒரு பெரிய ஏற்றமான மாதமாக இருக்கும். இந்த மேஷராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால நிச்சயமாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம், சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால பணவரவிற்கு பஞ்சமில்லாத காலகட்டமாகவும் அமைய போகிறது. சுக்கிரன் மூன்றாம் இடத்திற்கு போகும்பொழுதும் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு செல்வாக்கும் அங்கீகாரமும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சம் சற்று பின்னடைவு இருந்தாலும் ரியல் எஸ்டேட்டில் வந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். போட்டித் தேர்வில் இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது இருபத்தி ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு மேலே ஏதாவது போட்டித் தேர்வு வந்ததுன்னா அதில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருந்தால் பரிவர்த்தனை, ஐ மீன் இப்போ இந்த காலகட்டத்தில் ஜாதக பரிவர்த்தனைகள் பண்ணிக்கிறது நல்லது. நிச்சயமாக கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாசத்துல பார்க்கும்பொழுது ஒன்பதாம் அதிபதி, அதாவது அவரே குருவாக இருக்கிறதுனாலையும் ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனாலையும் வெளிநாட்டுக்கு போய் படிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் உண்டு. வேலையில் மாற்றங்கள் ஏற்படுத்தணும்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக வேலை உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்க்கும்போது புதிய கடன் அமையும், புதிய தொழிலில் வந்து மாறுதல்கள் செய்யக்கூடிய வாய்ப்பு, தொழிலில் ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, கண்டிப்பாக பணவரவு அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இருக்கும். இந்த மாசத்துல உங்களுக்கு வரக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரலும் சந்திராஷ்டம காலம். சந்திரன் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கும்போது மதிகாரகன் மதிகாரகன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அதனால இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு புதிய முயற்சியும் வேண்டாம், வெளியூர் வெளிநாடு பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். சரி, இந்த மாசத்துல வந்து நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. முருகன் கோவிலுக்கு போயிட்டு உங்களால், அதாவது ஆடி கிருத்திகை வேற வருது, முருகன் கோவிலுக்கு போயிட்டு உங்களால் முடிஞ்சது பால் கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்க. அதை தவிர உங்களால் முடிஞ்சது மஞ்சள் வஸ்திரம் வந்து தானம் கொடுத்துட்டு வாங்க. இந்த மாதம் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றமும் மாற்றமும் உங்கள் வாழ்வில் நல்ல ஒரு ஏற்றமான காலமாக அமைப்போம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.